Hi hello friends, welcome back to our channel. நம்ம இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நிறைய பேர் கேட்டீங்க கிச்சன் டூர் வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லி. சரி அப்படின்னு இன்னைக்கு கிச்சன் டூர் வீடியோ தான் பார்க்க போகிறோம். வீடு வந்து கிச்சன் டூருக்குன்னு எந்த ஒரு க்ளீனிங் எதுவுமே பண்ணலை. எப்பவும் வீடு எப்படி இருக்குமோ அந்த மாதிரி மட்டும்தான் இருக்கும். நான் இப்போ தான் வேலைக்கு போயிட்டு வந்தேன், பார்த்தாலே தெரியும்னு நினைக்கிறேன். சந்தனம் கூட வச்செல்லாம் இதாகிடுச்சு. நான் இப்போ தான் வேலைக்கு போயிட்டு வந்தேன். வந்து தான் சரி அப்படியே கிச்சன் டூர் எடுத்துருவோம் அப்படின்னு சொல்லி எடுத்துகிட்ருக்கேன். நல்லா இருக்கா இல்லையா, கிச்சன் எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் வந்து நான் ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும். என்ன அப்படின்னா, இதெல்லாம் ஒரு வீடியோவா, வீடியோ நல்லா இல்லை, வீடு அந்தளவுக்கு க்ளீனாக இல்லை, மற்ற யூடியூபர்ஸ் மாதிரி உங்கள் வீடு இல்லை, கிச்சன் இல்லை, வீடியோ குவாலிட்டி இல்லை, அப்படி எதாக இருந்தாலுமே அதுக்கு எப்படி சொல்ல, என்னால் எதுவுமே இது பண்ண முடியாது. ஏன்னா நான் மற்றவங்க வீடியோஸ் பார்த்தும் என்னால் போட முடியாது. அப்படியே பார்த்தா காப்பி பண்ணுற மாதிரி இருக்கும். மற்றவங்களுமே நம்ம எல்லாம் வாங்கி வைக்க முடியாது. அவங்களோட ஃபேமிலி சூழ்நிலை எல்லாம் ஒரு மாதிரி இருக்கும், நம்மளுக்கு அந்த மாதிரி இருக்கும். எல்லோரும் ஒன்று போல் இருக்கிறது இல்லை. அதனால் நம்ம வீட்டில் எப்படி இருக்கோம், என்னோடய லைஃப் ஸ்டைல் எப்படி, நான் எப்படி லைஃப்பை கொண்டு போகிறேன் அப்படிங்கிறத மட்டும்தான் இந்த வீடியோவில் இருக்கும். அதுக்கெல்லாம் ஓகே அப்படிங்கிறவங்க மட்டும் இந்த வீடியோ பாருங்கள். இல்லை அப்படின்னா அது உங்களோட இஷ்டம், ஸ்கிப் பண்ணனாலும் பண்ணிக்கலாம். நான் இப்படி சொல்கிறது சரியாக தப்பான்னு தெரியல, தப்பாக இருந்தால் மன்னிச்சுக்கோங்க. நான் எப்படி வச்சுருக்கேனோ அதை மட்டும்தான் இதில் காமிச்சுப்பேன். இதுக்குன்னு ஒரு பொருள் வாங்கி வைக்கவோ, இதுக்குன்னு மெனக்கிட்டு எதுவும் பண்ணவோ அந்த மாதிரிலாம் எதுவுமே இருக்காது. பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கிச்சன் வியூ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். இதுதான் ஃபுல் சைஸ் கிச்சனே கூட. இந்தங்கிட்ட ஒரு டோர் இருக்கா, இந்த டோர் ஓப்பன் பண்ணி நம்ம உள்ளே வந்தோம் அப்படின்னா இந்த சைடு ஒரு இது இருக்கும், ஷெல்ஃப் இருக்கும். நம்ம வீட்டில் பீரோ இல்லை அப்படிங்கிறதுனால நான் இதில் தான் துணியை ஃபுல்லாக மடித்து, எப்போவுமே யூஸ் பண்ணுற டெய்லி யூசஸ் துணியெல்லாம் மட்டும் அதில் மடித்து வச்சு அப்படியே ஸ்க்ரீன் மாதிரி இதை போட்டு விட்ருக்கேன். இந்த சைடு மோட்ரு இருக்குது, அப்படியே கீழே குப்பை மரம் எல்லாம் வச்சுருக்கேன். இட்லி துணி காலையில் அலசி போட்டு கிடக்கு. நான் ஆரி ஒர்க் கொஞ்ச நாள் போட்டுட்டு இருந்தேன், அதனால் ஆரி ஒர்க்குள்ளே ஃப்ரேம் மேலே வச்சுருக்கேன். இல்லை அந்த அவங்க வியாபாரத்துக்கு கொண்டு போகிற குடம் இருக்குது, பக்கத்துலேயே டாப்ஸ் மட்டும் அலசி போட்டிருந்தேன். அது இதில் தான் ப்ரெஷ்ஷு, ப்ரெஷ்ஷில் குளிக்க சோப்பு, துணி போடுற சோப்பு, துணி துவைக்கிற ப்ரெஷ் அந்த மாதிரிலாம் வச்சுருப்பேன். அப்படியே கீழே இந்த சைடு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மாப் இருக்குது. இது வந்து நல்ல தண்ணிக்குள்ளே டேப்பு, அது வந்து உப்பு தண்ணி எப்பவும் வர்றது. இங்கிட்டு வந்து குளிக்க வைக்க எதுனாலும் நம்ம பண்ணணும்னா பண்ணிக்கலாம், சும்மா யூஸ்க்கு இங்கிட்டும் தண்ணி இருக்கும். இது வந்து பாத்ரூம். அப்படியே மேலே இந்த சைடு பார்த்தீங்கன்னா சிங்க், பாத்திரம் கூட கழுவலை. வேலைக்கு போயிட்டு இப்போ தான் வந்தேன்னா காலையில் போட்டது மட்டும் அப்படியே கிடக்கு, அதை மட்டும் கழுவணும். இதில் பேஸ்ட்டு, ப்ரெஷ்ஷு அந்த மாதிரி இதெல்லாம் இதில் போட்டு வச்சுருக்கேன். அப்படி இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே பாத்திரம் தேய்க்க வச்சுருக்கேன். அங்கே சபினாவும் கோலப்பொடியும் இருக்குது. பாத்திரம் கழுவி இதிலே கவர்த்திக்கிடுவேன். இல்லை அப்படின்னா அந்த பாத்திரம் கழுவுறது கூட இருக்கும், அதில் வச்சு கவர்த்தி வச்சுட்டு மறுபடியும் எடுத்தும் அந்த மாதிரி வச்சுக்கிடுவேன்.
அப்படியே மேலே இருந்து பார்த்தீங்க அப்படின்னா மேலே வந்து குக்கர் அந்த மாதிரி கொஞ்சம் பெரிய பாத்திரம் அதெல்லாம் வச்சுருக்கேன். இந்த சைடு வந்து எப்போவுமே எடுக்கிறது வடை சட்டி, பால் சட்டி, இட்லி கொப்பரை அந்த மாதிரி கொஞ்சம் அடிக்கடி எடுப்போம்ல வெந்நீர் சுட வைக்கிற பாத்திரம் அதெல்லாம் இங்கே வச்சுருக்கேன். சாப்பாடு பண்ணுற பானை எல்லாமே மேலே இருக்கும். அப்படியே இதில் வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து தட்டு, சின்ன தட்டு, குட்டி தட்டு, பெருசு அப்படி எல்லா தட்டுமே இதில் போட்டு வச்சுருக்கேன். இது வந்து நான் இப்போ கொண்டு போய்ட்டு வந்த டிஃபன் பாக்ஸ் இருக்குது. அப்படி இதில் வந்து கிளாஸு அந்த மாதிரி எல்லாமே இருக்கும். கிளாஸு, சின்ன சின்ன கிண்ணம் இதெல்லாம் ஒதுங்க வைக்கவே இல்லை. நான் தான் சொன்னேன்ல எல்லாமே அப்படியே அப்படியே தான் இருக்குது. இதுக்குன்னு எதுவுமே பண்ணல. ரெண்டு மிக்சி ஜாரு அது எல்லாமே இந்த பக்கம் இருக்கும். அப்படியே கீழே பார்த்தீங்க அப்படின்னா இங்கே இது வந்து நேற்று கழுவி வச்ச ஆயில் can ஊற்றி வைக்கணும். அதனால் எண்ணெய் கேனு அந்த கடுகுலாம் போட்டு வைப்போம்ல அந்த டப்பா எல்லாம் இருக்குது. இது காலையில் பண்ண சோறு குழம்பு அது ரெண்டும் இருக்குது. பொரியல் எல்லாம் காலியாக போச்சு, அதனால் இது மட்டும் அப்படியே இருக்குது. இந்த சைடு பார்த்திங்கன்னா ஃபுல்லாக இப்படி தான் இருக்கும். அப்படியே இந்த சைடு பார்த்திங்க அப்படின்னா சப்பாத்தி கட்டை, சப்பாத்தி தேய்க்கிறது, இந்த ஒரு ஃப்ளவர் இருக்குது, அது காய் சீவுறது, புட்டு வைக்கிறது, அது எல்லாமே அந்த பக்கம் இருக்குது. இது இங்கிட்டு பார்த்திங்கன்னா இந்த கத்தி, கத்தரி எல்லாம் இதில் போட்டு வச்சுருக்கேன். அதுக்கு பின்னாடி வந்து ஸ்பூனு, குட்டி குட்டி ஸ்பூன் எல்லாமே போட்டு வச்சுருக்கேன். இங்கிட்டு வந்து ஒரு கரண்ட் அடுப்பு இருக்குது. இந்த இதுலலாம் பெருசுலலாம் அரிசி பருப்பு, அரிசி இல்லை சாரி சீனி பருப்பு அந்த மாதிரி உள்ளதெல்லாம் பெருசில் போட்டு வச்சுருக்கேன். இதில் வந்து எப்போவுமே இருக்கிற கொஞ்சம் பொருள் இருக்கும்னா டீ தூள், ஊறுகாய் பொடி அந்த மாதிரி போட்டு வச்சுருக்கேன். இதில் வந்து சாம்பாருக்குள்ளே குழம்புக்குள்ளே மல்லிப்பொடி, சாம்பார் பொடி, மஞ்சள் பொடி அந்த மாதிரி இதெல்லாம் இதில் போட்டு வச்சுருக்கேன். அவ்வளோதான். இதில் பார்த்திங்கன்னா இதில் வந்து எல்லாம் ஓப்பன் பண்ண பாக்கெட்டெல்லாம் இது உள்ளே போட்டு வைக்கிறதுக்காக இந்த இது வச்சுருக்கேன். அப்படியே கீழே அடுப்புக்கிட்ட பார்த்திங்கன்னா இங்கிட்ட ஒரு அடுப்பு இருக்குது. இந்த சைடு வந்து ஸ்டாண்டு, இந்த கரண்டிலாம் போட்டு ஒரு பாக்ஸு உப்பு போட்டு வச்சுருந்தேன் முன்னாடி, அதை போட்டு வச்சு அதில் கரண்டி எல்லாத்தையுமே போட்டு வச்சுருக்கேன். அதுக்கு இங்கிட்ட ஒரு இஞ்சி தட்டுற ஒரு அளவுக்கு சும்மா இங்கிட்ட ஒரு ஃப்ளவர் வச்சுருக்கேன். இதில் வந்து உப்பு போட்டு வச்சுருக்கேன். அது கொஞ்சம் கொஞ்சம் அப்படிதான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இதில் வந்து நெய், கடலெண்ணெய், நல்லெண்ணெய், பாம் ஆயிலு அந்த மாதிரி எல்லாத்தையும் போட்டு வச்சுருக்கேன். ஏதாவது வறுத்து தாளிச்சிட்டு கொஞ்சம் எண்ணெய் இருந்துச்சுன்னா அதெல்லாம் இதில் ஊற்றி வச்சுருப்பேன், அப்பப்போ எடுத்துக்கிடுவேன். அப்படியே இந்த சைடு பார்த்தீங்க அப்படின்னா சும்மா ஒரு கீ செயின் இருக்குது, வேல் போட்டு. இங்கிட்டு காய் கட் பண்ணுற போர்டு இருக்குது. இந்த சைடு வந்து ஒரு தோசைக்கல், குக்கரில் உள்ளதெல்லாம் இருக்குது. அப்படியே இந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா இங்கிட்டு வந்து ஒரு கிரைண்டர் இருக்குது. அதெல்லாம் நான் எப்போவாச்சும் தான் அரைப்பேன்.
ஃப்ரிட்ஜு இல்லை அப்படிங்கிறனால அரைச்சி வச்சா வம்பாயிரும் அப்படிங்கல தேவைப்படுறப்போ மட்டும் அரைச்சிக்கிடுவேன். இங்கிட்ட இருக்குது. அப்படியே கீழே அடுப்புக்கு கீழே அந்த சைடு ரெண்டு சைடு உண்டு. இந்த சைடு வந்து அதில் வந்து அழுக்கு துணியெல்லாம் போட்டு வச்சுருக்கேன். அதில் வந்து சோப் பொடி, கம்ஃபர்ட் எல்லாம் அந்த சைடில் வச்சுருப்பேன். அந்த ரெண்டு குட்டி குட்டி டப்பா மாதிரி இருக்கா அங்கிட்டு. இதிலெல்லாம் நல்ல தண்ணி பிடிச்சி வைக்கிற குடம் எல்லாமே தண்ணி இல்லை. இந்த ஒரு குடமும் கேனும் மட்டும்தான் தண்ணி இருக்குது. மீதியெல்லாம் அந்த சைடு அப்படியே இருக்கும். அப்படியே இந்த சைடு பார்த்தீங்க அப்படின்னா இந்த தம்பி விளையாட்டு சாமான் இருக்குது. இல்லை மிக்ஸி வச்சுருக்கேன். இதில் வந்து எப்போவுமே வாங்கிட்டு நிறைய இருக்கும்ல பொருள், அதெல்லாம் இதில் போட்டு வச்சுருக்கேன். இதில் பச்சரிசி இருக்குது. இதில் வந்து வேஸ்ட்டு துணி கவரு அதெல்லாம் போட்டு வச்சுருக்கேன். அது வந்து அவங்க கோயிலுக்குள்ள பொருள் இருக்குது, அதனால் அது அப்படியே இருக்கும். அதை வந்து நான் தொட கூட மாட்டேன். கீழே அப்படியே இந்த சைடு பார்த்தீங்கன்னா ஒரு வேஸ்ட்டு துணி இருக்குது. அதில் தேங்காய், இந்த சைடு இப்போ உடச்ச தேங்காய் இப்போ தான் எடுத்து வச்சுருக்கேன். கோயிலேருந்து கொண்டு வந்தாங்க. இங்கே அருகாமனை இருக்குது. இதில் வந்து கொஞ்சம் காய் கொஞ்சம் தான் கிடக்கு. தக்காளி வெங்காயம் அந்த மாதிரி கொஞ்சம் கிடக்கு, அவ்வளோதான். இதில் இப்போ ஆயில் பாக்கெட் அந்த கேன் கழுவி வச்சுருக்கேன்னா அதனால் அந்த ஆயில் உடச்சது அதில் அப்படியே இருக்குது. அந்த இது பொடியும் எடுத்து தட்டி வைக்கணும், அவ்வளோதான். கீழேயும் இங்கே இது தான் இருக்கும். ரொம்பலாம் நீட்டாக இருக்காது. ஆனால் எனக்கு தெரிஞ்ச அளவு நான் ஓரளவு நீட்டாக இருப்பேன். வேலைக்கும் போயிட்டு குழந்தைங்களும் பார்த்துட்டு வைக்கணும் அப்படிங்கிறனால என்னால் இந்த அளவு தான் முடியும். அந்த அளவுக்கு நீட்டாக வச்சுருக்கேன். அதான் இந்த வீடியோ பிடிச்சிருக்கா, நல்லா இருக்கா இல்லையா அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே மேலே இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஒயர் கட்டில், பழைய கட்டில், பாப்பா பிறந்தப்போ வாங்கினது இருக்குது. அங்கே ஒரு பக்கெட்டு, இட்லி கொப்பரை பெருசு, பெரிய அடுப்பு எல்லாம் அங்கே இருக்குது. இந்த சைடு அப்படியே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வேண்டாத பொருள்லாம் இருக்குமா, அதெல்லாம் போட்டு அங்கே வச்சுருக்கேன். அது துணி வச்சு நீட்டாக தான் மூடி வச்சுருந்தேன். இன்னைக்கு காலையில் அவசரத்துக்கு அதுலேருந்து ஏதோ ஒன்று எடுத்தேன், ஒரு பாக்ஸ் எடுத்தேன் அப்படிங்கிறனால அப்படியே வச்சுட்டேன். இது வந்து துணி அலசுகிற பக்கெட் டப்பு, அது பாத்திரம் கழுவி வைக்கிற டப்பு, அவ்வளோதான். ஃபுல் வியூ கிச்சன் இப்படி தான் இருக்கும். வீடியோ பிடிச்சிருக்கா, நல்லா இருக்கா இல்லையா அப்படிங்கிறத மறந்துடாமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Bye, love you all.